ஒரு இடத்துல தூதர்கள் யோசிக்கிறான், நான் இவருக்கு மேல போய் இவருக்கு அகைன்ஸ்டா இவரை விட பெரிய ஆள் ஆனா எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிக்கும் போதுதான் பிசாசு ஆக அவன் மாறுகிறான். அதற்கு பிறகு அவன் கீழே தள்ளப்படுகிறான். கீழே தள்ளப்படும் போது தன்னோட ஒரு கூட்டத்தை கொண்டாந்துட்டான். இப்ப கர்த்தர் என்ன விரும்புறாருன்னா, அவன் கொண்டு வந்த கூட்டம் எவ்வளவு நமக்கு தெரியாது, எவ்வளவு பேர் அவன் கூட்டிட்டு வந்தான்னு தெரியாது, அந்த கணக்கு நம்மகிட்ட இல்ல. 12ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷத்துல வானத்தின் நட்சத்திரங்களில் மூன்றில் ஒரு பங்கு அப்படின்னு இருக்கு. அதுக்கு ஒரு கருத்து என்ன சொல்றாங்கன்னா, மூணில் ஒரு பங்கு தூதர்களை வந்து அவன் கூட கூட்டிட்டு வந்துட்டான் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே இருந்தாலும் எத்தனை கோடி எத்தனை லட்சம் நமக்கு தெரியாது. இப்ப அதுக்கு மாற்றாக கர்த்தர் என்ன செய்றாரு, அந்த பிசாசு இருந்த இடத்திற்கும் அவன் கூட வந்த தூதர்களுக்கு பதிலாக ஆதாமையும் அவன் சந்ததியும் கர்த்தர் பூமியில உண்டாக்குறார். எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிசாசை அவர் மண்ணில உண்டாக்கல, வார்த்தையில உண்டாக்குனார். ஆனா மனுஷனை கர்த்தர் என்ன செய்றாரு, மண்ணில உண்டாக்குறார். காரணம், என்னை விட குறைவான ஒரு தூதன் என்னோட இடத்துக்கு வர ஆசைப்பட்டபடினாலே அவனை விட குறைவாய் ஒருத்தனை உண்டாக்கி அவன் ஸ்தானத்துக்கு நான் கொண்டு வருவேன். அதனாலதான் மனுஷனை படைக்கும் போது வசனம் சொல்லுது, தேவ தூதரிலும் சற்று சிறியவனாக்கினார். எதுக்காக நம்மளை சிறியவனாக்கி இருக்கிறாருன்னா, நம்மளை அந்த இடத்துக்கு உருவாக்கி அவன் இடத்துக்கு கொண்டு போறதுக்கு தான் கர்த்தர் கொண்டு வந்தார். இதான் படைப்பினுடைய மிக முக்கியமான நோக்கம், மனுஷ படைப்பினுடைய நோக்கம்.